இந்த பேதுரு ஒரு மனுஷனை பார்க்கின்றார். அவனுடைய பெயர் ஐனேயா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் எட்டு வருஷமாய் கட்டிலின் மேல் திமிர்வாதம் உள்ளவனாய் கிடந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பேதுரு அந்த ஐனேயாவை பார்த்து சொல்லுகிறார், ஐனேயாவே, இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார், நீ எழுந்து உன் படுக்கையை நீயே போட்டுக்கொள் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தை தான் நாம் அதிகமாக பயன்படுத்துகிற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. ஐனேயாவே, இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார், நீ எழுந்து உன் படுக்கையை நீயே போட்டுக்கொள் என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து ஒரு முடவனை பார்க்கும் பொழுது எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நீ போ என்று சொல்லுவார். ஆனால் இங்கே பேதுரு சொல்லும் பொழுது அவர் முதல் பகுதியை அவர் சேர்த்துக் கொள்ளுகிறார். அவர் என்ன சொல்லுகிறார்? ஐனேயாவே, இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார், நீ இப்பொழுது எழுந்து உன் படுக்கையை நீயே போட்டுக்கொள் அல்லது எடுத்துக்கொண்டு செல் என்று இயேசு கிறிஸ்துவை முதல் பகுதியாகவும் சொல்லி அந்த இடத்திலே அவர் கட்டளையிடுகின்றார். அப்பொழுது அவன் எட்டு வருஷமாய் படுக்கையிலே கிடந்தவன் எழுந்து அவன் நடக்க ஆரம்பித்தான், அவன் காரியங்களை செய்ய ஆரம்பித்தான். இது நிமித்தம் அந்த பகுதியில லித்தாவிலும் சாரோனிலும் குடியிருந்தவர்கள் எல்லாரும் அவனை கண்டு கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள். ஒரு உயிருள்ள சாட்சி உண்டான போது அநேகர் விசுவாசத்தில் உறுதிப்பட்டார்கள். ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அடம்பிடித்தவர்கள் எல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல விசுவாசம் வைத்து அவரை பற்றி கொள்ள ஆரம்பித்த ஆரம்பித்தார்கள். ஐனேயாவே, இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார்.